கிரிப்டோ கரன்சி பெயரில் 100 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளியை புதுச்சேரி போலீசார் கைது செய்துள்ள நிலையில் நடிகைகள் தமன்னா, காஜல் அகர்வாலுக்கு சமன் அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. 2023இல் லாஸ்பேட்டையைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி அசோகன் என்பவரை தொடர்பு கொண்ட அடையாளம் தெரியாத நபர் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்று கூறியுள்ளார். இதை நம்பிய அசோகன் ஹேஷ்பே என்ற இணையதளம் மூலம் 98 லட்சம் ரூபாய் முதலீடு செய்த நிலையில் அவருக்கு 2.5 கோடி ரூபாய் மதிப்பிலான கிரிப்டோ கரன்சி வழங்கப்பட்டதாக கூறி மோசடி செய்யப்பட்டது குறித்து அசோகன் சைபர் கிரைம் காவல்துறையிடம் புகார் அளித்தார். விசாரணையில் மோசடி கும்பல் கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டதும் இந்த நிறுவனத்துக்கு நடிகைகள் தமன்னா, காஜல் அகர்வால் ஆகியோர் விளம்பரப்படுத்தியதும் தெரியவந்தது. மேலும் நாடு முழுவதும் 100 கோடி ரூபாய்க்கும் மேல் வசூலித்து மோசடி செய்திருப்பது கண்டறியப்பட்டது. இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் தொழிலதிபர் இம்ரான் பாஷா பெங்களூருவில் கைது செய்யப்பட்டார். இந்த மோசடி நிறுவனத்தின் விளம்பரத்தில் நடித்த தமன்னாவிற்கு 34 லட்சம் ரூபாயும் காஜல் அகர்வாலுக்கு 28 லட்சம் ரூபாயும் கொடுக்கப்பட்டது தெரியவந்துள்ளது. இதைத் தொடர்ந்து நடிகைகள் தமன்னா, காஜல் அகர்வாலுக்கு சமன் அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. பொதுமக்களை ஏமாற்றி வசூலித்த நிதியிலிருந்து கொடுக்கப்பட்ட அந்த தொகையை நடிகைகளிடம் வசூலிக்கவும் போலீசார் திட்டமிட்டுள்ளனர். கிரிப்டோ கரன்சி பெயரில் 100 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி.